ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் பதினொன்று. குணக்குன்றனின் குடும்பத்திற்கு அன்றும் சரி இன்றும் சரி ஊரில் நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டு. பரதநிதியை பார்த்தவுடன் பரசுகனுக்கு இவன் இவன் தன் மருமகனாக வந்தால் தன் மகளின் வாழ்க்கை மட்டுமில்லை, தன் குடும்ப கௌரவத்திற்கும் நல்லது. சொந்த ஊரில் பரதநிதியை மிக எளிதாக என் வீட்டு வாரிசாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆண் வாரிசு இல்லை, இனி நாங்கள்தான் என்று கெக்களி கொட்டி சிரிக்கும் பெரியப்பா பேரன்களுக்கு இது பெரிய அடியாக இருக்கும் என்று தெரிந்தாலும் உடனே எந்த முடிவும் அவர் எடுக்கலை. தன் தொழிலில் உள்ள துப்பறியும் ஆட்களை வைத்து பரதநிதியின் பள்ளியில் இருந்து கல்லூரி வே கல்லூரி வேலை பார்த்த இடம், இப்போது தொழில் என்று ஒரு இடம் விடாமல் அலசி ஆராய்ந்து துப்பு துலக்கினார். குடும்பத்தை பற்றி அவர் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் பரதநிதி என்ற தனிப்பட்ட ஒருத்தனின் குணநலன்களை பற்றி விசாரிக்காமல் பெண் கொடுக்க முடியாதே. விசாரித்து பரிபூரண திருப்தி அடைந்த பின் அடைந்த பின் தான் தன் தந்தையிடம் மகள் சில்விகாவிற்கு பரதநிதியை மாப்பிள்ளை ஆக்கலாம் என்று கூறினார். பரசுகனைப் போல் பரதநிதியை பார்த்த பிறகு இந்த எண்ணம் அவருக்கும் வந்தது. ஆனால் மனைவி அருந்ததி கொஞ்சம் அந்தஸ்து பார்க்கும் பழக்கம் உள்ளவர், எனவே ஒத்துக்கொள்ள மாட்டார் என்ற எண்ணமும் வந்தது. எனவே அதை தள்ளி போட்டவர் பரசுகனின் விருப்பத்தை கேட்ட பிறகு தன் தன் பங்கிற்கு தானே பரதநிதியின் தொழிற்சாலைக்கு சென்று அவனை பற்றி அறிந்து கொண்டார். பணத்தை தவிர மற்ற எந்த குறையும் அவனிடம் இல்லை. எனவே சில்விகாவை திருமணம் செய்யலாம் என்று முடிவு எடுத்த பிறகுதான் பவளத்தை கூப்பிட்டு ஜாதகம் பார்க்க வரச் சொன்னது. மருதவேலும் பரத பரசுகனும் பவளத்துடன் நின்று சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கி கொண்டு பிரகாரத்தை சுற்றி வந்து ஓரிடத்தில் மூவரும் அமர்ந்து கொண்டார்கள். அக்கம் பக்கம் யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு பரசுகன் நண்பனிடம் நேரடியாக, என் மகளை மருமகளாய் ஏற்றுக்கொள்ள உனக்கு சம்மதமா பவளம் என்று கேட்க, எனக்கு அந்த கொடுப்பினை இருக்கா என்று தெரியலை, இருந்தால் உன்னை விட நான் தான் சந்தோஷப்படுவேன் என்றார் பவளம். முதலில் உன் மனைவி கிட்ட இதை பற்றி பேசு, உன் மகன்கிட்டையும் பேசு, பிறகு பதில் சொல்லு. நானும் அருந்ததி கிட்ட பேசுறேன், பிறகு ஒரு முடிவு செய்யலாம். என்னதான் ஆண்கள் நாம முடிவு செய்தாலும் வீட்டு பெண்களுக்குத்தான் இதில் உள்ள சாதக பாதகம் புரியும். அவர்களை கலந்து கொண்டு மேற்கொண்டு பேசி முடிவு எடுக்கலாம் என்றார் மருதவேல். நடு இரவில் வீடு வந்து சேர்ந்தார் பவளம். பரதா தாயிடம், அப்பா எங்கேமா என்று கேட்க, ஏதோ வெளியூர் போனார், ஏதோ வெளியூர் போறேன் என்று போனார் என்றார். மறுநாள் பிள்ளைகள் எல்லாரும் கல்லூரி வேலை என்று சென்ற பிறகு நிதானமாக எழுந்த பவளம் குளித்து சாப்பிட்டு விட்டு மனைவியை அழைத்து கொண்டு மனைவியை அழைத்து தன் அருகே அமரச் சொன்னார். பிறகு நேற்று கிளம்பினதில் இருந்து வீடு வந்தவரை அனைத்தையும் சொன்னார். கேட்ட உமையாள் திக்பிரமை பிடித்துத்தான் இருந்தார். சின்ன வயதிலேயே பரதநிதியின் ஜாதகத்தை பார்த்து பெரிய தொழிலதிபர் ஆவான் உன் மகன், உன் மகனுக்கு கீழே ஆயிரம் பேர் வேலை பார்ப்பார்கள், மிக அதிர்ஷ்டமான ஜாதகம் என்று அந்த ஜோதிடர் சொல்லி இருக்கார்தான். ஆனாலும் தன் மகனின் திறமை உழைப்பு தெரிந்த பிறகு அவர் சொல்லும் அளவு இல்லை என்றாலும் ஓரளவு மகன் பெரிய ஆளாக வருவான் என்று உமையாளுக்குமே தெரியும். ஆனாலும் கூட இப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அவர் எதிர்பார்க்கவில்லை. இது நிஜம்தானா என்று கூட அவரால் நம்ப முடியலை. என்னங்க சொல்றீங்க, நிஜம்தானா? ஆமா உமையாள், நிஜம்தான். என்னாலும் இதை முதலில் நம்ப முடியலை. நம்பின பிறகுதான் பரதநிதியின் அதிர்ஷ்டம் எனக்கு புரிந்தது. நான் பரசுகனின் பணத்தை அன்றும் சரி இன்றும் சரி பெரிதாக நினைக்கவில்லை. அது அவர்களுடையது, நமக்கு என்ன என்றுதான் இருப்பேன். ஆனால் பரசுகனுக்கு இவன் மாப்பிள்ளையாக போவது தான் என்னை எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் பரசுகனுக்கு ஆண் வாரிசு இல்லை என்று அவனுடைய பெரியப்பா குடும்பம் ரொம்ப துள்றாங்க. அதனால் மனதளவில் அவன் மனைவி இறந்த பிறகு ரொம்ப தனிமையா தனக்கு ஒரு மகன் இல்லையே, இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்று ரொம்ப வேதனைப்படுறான். ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று பேதம் பார்க்க மாட்டான் அவன். அவனையே அப்படி நினைக்க வைத்து விட்டார்கள் சொந்தக்காரர்கள். இப்ப நம்ம பரதா அவனுக்கு மருமகனாக போனால் அவன் மன கஷ்டம் குறையும். அந்த சந்தோஷம்தான் எனக்கு. பிறகு அவனுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் உருவாகும். நாம தான் கஷ்ட நாம தான் கஷ்டப்பட்டோம். அவன் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்டுத்தான் இவ்வளவு தூரத்திற்கு வளர்ந்திருக்கிறான். இனியாவது கொஞ்சம் அவனின் வயதுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமா இருக்கட்டுமே என்றுதான் நினைக்கிறேன் என்றார். எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த அருந்ததி அம்மா கொஞ்சம் அந்தஸ்து பார்க்கும் குணம், சொந்தக்காரர்கள்கிட்ட பார்க்க மாட்டார்தான். ஆனாலும் கொஞ்சம் தயக்கமாகத்தான் இருக்குங்க. ஒரு விதத்தில் எனக்கு இது ரொம்ப நல்லது என்று தோணுது. ஏன்னா பெரியவனுக்கு திருமணமானால் வரும் மருமகள் தம்பி தங்கைகளுக்கு சீர் செய்வாளா தெரியலை. மேலும் ஒரு பெண்ணை கட்டி கொடுக்கணும். உங்ககிட்ட எதுவும் இல்லை. அவன்தான் அத்தனையும் செய்து கட்டி கொடுக்கணும். அவனை நம்பித்தான் நம்ம மொத்த குடும்பமும் இருக்கு. இன்ற இன்றைய காலத்து பெண்கள் புருஷனை கையோடு தனி குடித்தனம் கூட்டிக்கிட்டு போய்விடுகிறார்கள். அப்படி பரதா போய்விட்டால் நம்ம கதி என்ன ஆகும் என்றுதான் அவன் திருமணத்தை பற்றி நினைக்க கூட பயந்தேன். அதே சமயம் இதற்காக வாழ வேண்டிய வயதில் அவனுக்கு திருமணம் பண்ணாமல் இருக்க முடியுமா என்ன? அது நம்மளை நம்புற நம்ம மகனுக்கு செய்கிற துரோகம். அதனால தான் திருமணத்திற்கு பெண் பார்த்தேன். இப்போ உங்கள் நண்பரின் மகள் என்றால் நமக்கு எந்த பயமும் வேண்டாம். ஏன்னா அந்த பெண்ணுடைய சொத்து பணம் சொத்து சுகம் எதுவும் நமக்கு வேண்டாம். நம்ம மகனை தம்பி தங்கைகளுக்கு செய்ய விடாமல் தடுக்காது. தடுத்தாலும் வீட்டில் பெரியவங்க கிட்ட சொன்னா அவங்க நியாயத்தை கேட்பாங்க. நமக்கு இந்த பயம் வராது என்றார். உமையாள் சற்று நிம்மதியாக, வரட்டும், அருந்ததி அத்தை என்ன சொல்றாங்க என்று முதலில் தெரியட்டும் என்று பவளம் சொல்ல, அதுவும் சரிதான். ஆனால் ஜாதகத்தை வைத்து முதன் முதலா சாமி கும்பிடும்போது குலதெய்வ கோவிலில் குலதெய்வ கோவில் படத்தில் இருந்து பூ விழுந்தது. அப்பவே நான் சொன்னேன் நல்ல சகுனமா இருக்கு என்று. ஏதோ நாம தான் இத்தனை நாளா கைக்கும் வாய்க்கும் பத்தாம கஷ்டப்பட்டோம். இப்ப பரதா சம்பாதித்து தான் கொஞ்சம் நீட்ட மடக்க இருக்கிறோம். இவன் பெரிய இடத்து மாப்பிள்ளையாக போனால் தம்பி தங்கைகளுக்கு ஒரு வழி பிறக்கும் என்று உமையாள் யோசித்தார். இப்ப பரதா கிட்ட சொல்ல வேண்டாம், அவங்க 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 பக்கம் சம்மதம் சொன்ன பிறகு சொல்லலாம் என்று நினைத்தார்கள். அன்று மாலை பிரசுகன் சீ பரசுகன் சீக்கிரமே அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிவிட்டார். தோட்டத்தில் சில்விகா தன்மிதாவுடன் விளையாடி கொண்டு இருந்தாள். மருதவேல் மனைவியுடன் இருக்க பரசுகனும் தன் அறைக்கு சென்று ஃப்ரெஷ்ஷாகி வந்தார். அருந்ததி மகனுக்கு டீயும் பலகாரமும் கொண்டு வரச் சொல்லி இங்கேயே கொடுத்தார். அமைதியாக சாப்பிட்ட மகனை பார்த்த அருந்ததி, பரசு, முதல்ல சாப்பிட்டு விட்டு பிறகு யோசி என்றார். விழித்த மகன் அசடு வழிந்தபடி டீ குடித்தார். இப்ப சொல்லு, என்ன விஷயம் என்று நேரடியாக அருந்ததி கேட்க, இத்தனை வயதிற்கு பிறகும் தாயின் மேல் சற்று பயம் இருக்கத்தான் செய்தது பரசுகனுக்கு. அதுமா, நம்ம செல்விக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் என்று சொல்ல மகனை கூர்மையாக பார்த்த அருந்ததி, ம் சரி, அதுதான் பார்த்துட்டியே, பிறகு என்ன என்று கேட்க, என்னம்மா அப்படி கேட்குறீங்க? ஒருவேளை அப் நான் அப்பா நமக்கு முன்னாடியே சொல்லிவிட்டாரோ என்று தந்தையை பார்க்க அவர் அமைதியாக இருந்தார். ஏன் உன் அப்பாவை பார்க்குற? அவருக்கு ஏற்கனவே தெரியுமாக்கும். அவர் என்கிட்ட எதுவும் சொல்லலை என்றார். அம்மா, பவளத்தின் மூத்த மகனுக்கு சில்வியை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார். இப்பத்தான் நினைக்கிறியா? முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லு என்றார் கோபமாக. அம்மா, எந்த முடிவும் எடுக்கலை. எனக்குத்தான் முதலில் இந்த எண்ணம் வந்தது. அதன் பிறகு பையனை பற்றி விசாரித்தேன். எந்த குறையும் இல்லை. அப்பா கிட்ட சொன்னேன், அவர் பங்குக்கு விசாரித்தார். இப்போ உங்ககிட்ட சொல்றேன். இந்த சம்பந்தத்தில் உள்ள அதிக அதிக இந்த சம்பந்தத்தில் உள்ள சாதக பாதகம் உங்களுக்கு தானே தெரியும் என்று அவர் இழுக்க, எனக்கு தெரியும்னு நம்புற நீயும் உன் அப்பாவும் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை முன்னால சொல்லாம ஜாதகம் பார்க்க பவளத்தை கூட்டிக்கிட்டு ஊருக்கு போனீங்க என்று தேங்காய் உடைத்த மாதிரி அருந்ததி கேட்க, அப்பா மகன் இருவருமே ஒரு நிமிடம் ஆடித்தான் போனார்கள். மருதவேல் மனைவியை பார்த்து, உன்கிட்ட சொல்ல வேண்டாம் என்று நினைத்திருந்தால் இப்ப சொல்லியிருக்கவே மாட்டேன், புரிஞ்சுக்க அருந்ததி என்றார். என்னத்தங்க நான் புரிஞ்சுக்கிறது? எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் ஜாதகம் பார்க்க போயிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, இதை நான் எப்படி எடுத்துக்கிறது என்று அருந்ததி பாட்டி சொல்ல, அருந்ததி, பொண்ணு என்று இருந்தா மாப்பிள்ளை பார்க்கிறது சகஜம். நானும் பரசுவும் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தோம். ஏன் நிறைய பெரிய இடத்து சம்பந்தம் தேடி வந்தது. தொழில் ரீதியா எங்களுக்கு பழக்கமான பல மாப்பிள்ளைகள் வந்தது. நாங்க எல்லா மாப்பிள்ளையும் அலசி ஆராய்ந்து தான் செலக்ட் பண்றோம். எங்களுக்கு திருப்தி இல்லாத இடத்தை நாங்க உன்கிட்ட கொண்டு வரலை. ஆனால் பவளத்தின் மகனை பரசுதான் முதலில் செலக்ட் பண்ணினான். நானும் விசாரித்து எனக்கும் பிடித்ததால் தான் இரு வீட்டிலும் பெண்கள் கிட்ட சொல்லாமத்தான் ஜாதகம் பார்க்க போனோம். சொல்லப்போனால் பவளத்துக்கு பவளத்துக்கு பெண் நம்ம செல்வி என்று கூட தெரியாது. கடைசியாத்தான் திருமண பொருத்தம் பார்த்தோம். அப்பத்தான் பவளத்துக்கே நம்ம பொண்ணுதான் என்று தெரியும். ஏன்னா முதலில் ஜாதகம் சரியா இருக்கணும், அதன் பிறகு நீ ஒத்துக்கணும், அவங்க வீட்டிலும் உமையாள் ஒத்துக்கணும் என்று மருதவேல் சொல்ல, என்னது உமையாள் ஒத்துக்கணுமா? ஏன் நம்ம வீட்டில் பெண்ணெடுக்க அவளுக்கு கசக்குதா என்று அருந்ததி கோபமாக கேட்டார்.